டேய், என்ன சாப்பிடல போல ஆசை இருக்குடா.
ஏ பானிபூரி முஞ்சா, என்ன சாப்பிட போறா?
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டையா?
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 தாத்தா, கொழுக்கட்டை இல்ல, கொழுக்கட்டை.
கொழுக்கட்டையா? சரி சரி.
எது கொழுக்கட்டையா?
எது கொழுக்கட்டையா?
கொழுக்கட்டையா?
சொல்றீங்க கொழுக்கட்டையா?
கொழுக்கட்டை.
யோ, நான் கொழுக்கட்டையா? கொழுக்கட்டை செய்ய போறாங்கயா.
உங்க எல்லாருக்கும் கொழுக்கட்டையா வேணும்? இந்த மாதிரி வேர்க்கடலை செஞ்சிடலாம்.
அந்த வேர்க்கடலை அப்படியே ஒண்ணா துண்ணுலாம்.
டேய், அது எப்படி கொழுக்கட்டை செய்ய முடியும்?
டேய், வேர்க்கடலை துண்டா அப்ப எப்படிடா கொழுக்கட்டை செய்ய முடியும்? ஒழுங்கா கம்முன்னு கொழுக்கட்டை செய்ய போறோம் பாருங்க.
எப்பா, எனக்கு ரெண்டு கொழுக்கட்டை கொடுத்துருங்கப்பா.
பார்க்கலாம் பார்க்கலாம். இதுல எத்தனை கொழுக்கட்டை வரும்னே தெரியல. இதுல ரெண்டு கொழுக்கட்டை வேணுமா உனக்கு?
நம்மளுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா?
இந்த ஒரு கொழுக்கட்டை கொடுத்தா கூட போதும்பா.
எனக்கு 4 கொழுக்கட்டை வேணும்பா.
அடமானம் வச்சுட்டு வா. 4 இல்ல 40 துணுவேன்.
அப்படியே போடுற அந்த டப்பா என்ன சும்மா சும்மா ஏன் பேச்சுக்கு வந்துங்கிறான்.
ஏன்பா அடிச்சுக்கிறீங்க கொழுக்கட்டைக்கு போய்?
கொழுக்கட்டை கேக்குதா? மூஞ்ச பாரு மூஞ்ச. ஏம்பா, அந்த இட்லி குண்டான மட்டும் பக்கத்துல வைக்காதப்பா, அள்ளிக்கு துண்டு போடாத.
என்ன மாப்பிள்ள, எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுன்னு
ஆமா வந்துட்டாரு வாரி வள்ளல் பரம்பரை. நான் ஒப்பனுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டியா?
நான் கேட்டாங்க என்னடா இப்படி பேசுற?
அண்ணன் கொழுக்கட்டை செய்த அவர்கிட்ட பேசிங்கிறேன். ஒப்ப டப்பா என் குறு குறுக்க வந்துனுங்கிறான்.
ஏய், சண்டை போட்டுக்காதீங்கடா, கொழுக்கட்டை செஞ்சு பிரிச்சு தரேன்டா.
உம்முதிக்கிட்ட பாக்குறாண்டால எல்லாம் மேல ஏறி உட்காந்துருவேன்.
பாருப்பா என்ன பேசுற, இதெல்லாம் கேட்க மாட்டியா?
சொல்றேன் என்ன
திட்டுதே, அதை சொல்றேன்.
பண்ணிக்கப்பா, இப்ப கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடலாம்.
சரி சரி, இப்போதான் என் பக்கமா வராத போ.
இல்ல போய் போச்சா, அது மெலி பிடிச்சி போட்டுட்டா?
போட்டுரு மாப்பிள்ள.
பாத்தியா உன் வேலையை காமிக்குதா?
ஐயா போடா, முதல்ல வெள்ளமும் மிக்ஸி ஜாரா எடுத்துட்டு வாங்கடா.
கொழுக்கட்டை செய்யறாங்க நம்ம, எனக்கு மட்டும் 4 கொடுப்பா.
வயிற்று சாச்சிக்கின.
அட கம்முனு இருப்பா, காமெடி பண்ணாத. என்னப்பா நீயா செய்ய போற? 4 கொழுக்கட்டை தான் வேணும்.
டேய், அப்படியே மெலி பிடிச்சி போட.
மாப்பிள்ள, உங்க அப்பன் கொய்யா எனக்கு செம கோவத்து மாப்பிள்ள.
அதுக்கு அப்பப்போ அப்படிதான் கோவம் வரும்.
பாருங்க, வெள்ளத்தை இப்படிதான் கட் பண்ணிக்கணும். வேர்க்கடலையே இப்படிதான் சுத்தம் பண்ணிக்கணும். ஓகேவா? கொழுக்கட்டை உங்க வீட்டுல செஞ்சுக்கிறீங்களா இல்லைங்களா?
என்ன ஒரே கூட்டமாக்குதே?
நீ அதை ஆமா, அவங்க சாப்பிடுறது.
சாப்பிடுறதுக்கு தானே வெல்லம்.
ஏ கம்முன்னு வாங்க கேள.
ஏமா கொழுக்கட்டை செய்யணும் போமா.
மூஞ்ச பாரு, ஓனா மூஞ்சி. கொஞ்சமா தானே வெல்லம் எடுத்தேன்.
வா, கொசு கடிக்குது. நீ வேற ஏமா இங்க வந்து தொல்லை குத்துங்கிற? இப்போ வந்து நம்ம அரைக்க போறோம், பாத்துக்கினே இருங்க. ஆ, போட்டாச்சு.
நான் புடிச்சுக்கிறேன்.
ஒன்னும் முடிக்க தேவை. அரைக்குது.
ஆமா, அரைக்கதான் செய்யும்.
ஐஸ் ஆயிடுமோ?
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அச்சோன்னையும் கொஞ்சம் தனித்தனியா வந்துடும்.
அது வெல்லம் தனியா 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 வெல்லம்.
என்னப்பா போய் கத்தின்னு ரெடி பண்றீங்க?
ஐயோ வாமா ஏமா மேனா மினிக்க என்ன மினுக்கு மினுக்குன்னு புடவை கட்டினுக்கிறா?
வீட்டுல ஃபங்க்ஷன்.
என்னம்மா function?
Yellow water state function.
Yellow water state ஃபங்க்ஷனா? என்னப்பா ஃபங்க்ஷன் அது என்ன?
மஞ்சள் நீராட்டு விழா.
இந்த வயசுல மஞ்சள் நீராட்டு விழாவா?
எல்லாரும் வந்துருங்க.
இந்த வயசுல மஞ்சள் நீராட்டு விழாவா? ஒண்ணுமே புரியலையே.
ஏப்பா, அவன் பேத்திப்பா.
பேத்திக்கா? நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரி சரி சரி, நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க பாருங்க பாருங்க. அரிசி மாவு எடுத்துட்டு வாங்கப்பா.
இனிப்பு கரெக்டா தான் பாக்குறேன்.
ஆ
எடுத்து கொள்ளவுமா?
சாப்பிட்டீங்க.
சரியா தெரியல, என்ன வந்துக்குது?
நீ நல்லா வருவே நீ.
சரியா தெரியல, லைட்டா.
இந்த பாருப்பா, பிள்ளை ஜார்லாம் சொன்னின்னு கிடக்காதுப்பா. இழுத்து கொள்ளவும். கொள்ளவும் சொன்னாலும் ஒண்ணுதான். என்னடா இவன் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் வரான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, வெறுப்படிக்குது பாருங்க, கொசு வேற கடிக்குது, அவ்வளோதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
இது மேல மூடுறதுக்கான
மேலே மூடி இதுலேயே போட்டுக்கொள்ளவும். இதை நான் முன்ன பின்ன பண்ணதில்லை, வீட்டில் செய்வாங்கல்ல, சரி சாப்பிட்டு பார்த்தேன் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது தப்பாக இருந்தாக்கா மன்னிச்சுக்கோங்க, தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டில்.
எது தப்பா இருந்தா கமாண்ட்ல சொல்லணும்.
கமாண்டில் வேறு சொல்ல சொல்கிறியா?
எத்தனை தேவைப்படும்?
எத்தனை இது இருக்குதுன்னு பாரு.
நோ, எப்பதான் கோயில் கட்டு செய்வீங்க? பசி எடுக்குதா?
எப்ப பார்த்தாலும் துண்டுறதுலே இரு, அவசரப்படாது இருடா, செஞ்சு தானே.
வச்சுக்கினே என்ன வேலை செய்ய விட மாட்டீங்க போல இருக்கா.
பார்த்தாலும் என்ன கேட்டுங்கிறியா? அந்த ஆளு கேள, அந்த ஆளு நாலு தள்ள போட்டு அனுப்பான்.
சண்டைலாம் என்னத்துக்குடா, எல்லாம் ஒன்றா இருக்குடா.
நீ சொன்னா அப்படியே புரிஞ்சுக்காதுக்கு. வைத்த பாரு தலைகாணி முட்டை.
இலையில தட்டிட்டு
பேப்பர் வச்சுக்கிறா, பேப்பர்
இரு காமா பாய்.
கொழுக்குட்டை அந்த பூரணத்தை தூக்கி இதில் வச்சுட்டு அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி.
வேக குடிக்கல் ரெடியா?
ஆ
வேந்தா தானே கொழுக்கட்டை ரெடியா?
அச்சா
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அச்சு வந்துச்சானா?
ஆ அவ்வளோதான் அது.
அச்சி
ஏய் வை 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 வை, அப்படியே இலையோட வச்சு வேக வைப்போம்.
அது வச்சு
எண்ணெய் இல்லையா?
எண்ணெயில இல்லை.
ஆ இலை இலை
இங்க பாருங்க,
ஏப்பா போங்க,
இரு
செஞ்சுட்டேன், சரி வராதுன்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க பண்ணிட்டேன், நான் எழுதுக்கிறேன்.
போய் பிளான் பண்றியா?
இருண்ணா.
கொழுக்கட்டை செய்ய தெரியல, வாயப்பர்.
என்னக்கா செஞ்சுங்கிறேன்?
பார்த்தா தெரியல, செய்வினை செய்யறேன் உனக்குதான்.
15.
என்னடா அதையும் நம்புற? கொழுக்கட்டை செய்யறேன்டா.
சந்தேகம், இது பேர் ஏன் கொழுக்கட்டைன்னு பேர் வந்துச்சு?
கொழு கொழுன்னு இருக்குல்ல, அதனால இது பேர் கொழுக்கட்டைன்னு வச்சுக்கிறாங்க.
அக்கா இது சாப்பிடுவாங்களா?
சாப்பிட்றதானே செய்யறேன்.
கட்டையை போய் துண்ணுவன்றா.
உன்னை இப்படி டீல் பண்ணக்கூடாது. போடு போடு, கொழுக்கட்டை
ஐயோ அக்கா அடிக்காதுக்கா அடிக்கா. ஒரு டவுட் கேட்டா சொல்ல மாட்டேன் பாக்க.
பாருங்க, இப்போ எங்க அக்கா வாழையில போட்டு கொழுக்கட்டை மச்சி இட்லி குண்டான்ல வைக்கிறாங்க. இந்த கொழுக்கட்டை ஒழுங்கா வருமா வராதான்னு பார்க்கலாம்.
எவனா கொழுக்கட்டைன்னு வரட்டும், எவனா கொழுக்கட்டைன்னு வரட்டும், கொழுக்கட்டையிலே உதைக்கிறேன்.
கோ கோ என்னக்கா வாயிலா?
ஒண்ணும் இல்ல.
ஏங்க வாய் அசு போடுது? ஏதோ பல்லு இல்லையா?
ஆமா, பல்லு வலி.
ஆ சரிக்கா சரிக்கா சரி, கொஞ்சம் கூட.
டேய் டேய், மூஞ்சி வச்சிருவேன்.
ஏக்கோ, எப்பதான் எனக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணி கொடுப்பா?
ஆமாண்டா, தின்றதுக்கு மட்டும் எல்லாம் வந்துருங்க, ஆனா வேலை செய்யாதீங்க.
ஏக்கோ, எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள கொழுக்கட்டை செஞ்சு வை.
இந்தா, நான் செஞ்ச கொழுக்கட்டை. இது நீ செஞ்சதா நான் செஞ்சதா?
நான் தான் செஞ்சேன். அப்படியே இலையிலே வை. கொழுக்கட்டை.
உன் கூட இந்த கூட்டாளிங்களா எங்க? எல்லாரையும் விட்டுட்டு நீ மட்டும் சாப்பிடுற.
அவங்கெல்லாம் வீட்டுக்கு போய்க்கிறாங்க, வருவாங்க. சூப்பர்.
நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க.
அருமையா இருக்குங்க, செஞ்சு பாருங்க. உங்க குழந்தைங்களுக்கு தரலாம், நல்லா இருக்கும்.